இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆலயத்திற்கு செல்ல அழைப்பு, ஏனென்றால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்ததுமான யாவுக்காக நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் கர்த்தருடைய ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்பதாக கர்த்தருடைய வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். நாம் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபை. ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மை தமது கிருபையினாலே நன்றாய் நடத்தி வருகிறார். குறிப்பாக இம்மட்டுமாய் நம்மை நடத்தியிருக்கிறார். அவருடைய பாதுகாப்பு நாம் சென்ற இடங்களிலெல்லாம் நமக்கு போதுமானதாய் காணப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்தமைக்காக, கைகளின் பிரயாசங்கள் செய்கின்ற பணியிலே உயர்வை கொடுத்தமைக்காக, பாதுகாப்பை நிறைவாய் கொடுத்தமைக்காக, நம்மை ஏழ்மையிலிருந்து நல்ல உயர்த்தி ஆசீர்வதித்தமைக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி பலிகளோடு கூட கர்த்தருடைய ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். எனவேதான் யோசுவா சொல்லுகிறார் இருபத்தி நான்கு பதினைந்திலே, நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். கர்த்தருடைய ஆலயத்திற்கு நாம் செல்லுகின்ற பொழுது பெருங்கையோடு செல்லக்கூடாது. கர்த்தருடைய வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. நம்மால் இயன்றதை கர்த்தருக்கென்று நாம் கொடுக்கும்படியாய் கர்த்தருடைய ஆலயத்திற்கு செல்ல நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களை நடத்தி வந்த பாதை எண்ணி பாருங்கள். ஆண்டவருக்கு நன்றி பலிகளோடு கூட கர்த்தருடைய சமூகத்திற்குள்ளே பிரவேசியுங்கள். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.